கரூர் விவகாரம் நேற்று உச்சநீதிமன்றத்தில் விஸ்வரூபம் எடுத்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்துள்ளனர். நீதிபதி அருணா ஜெய்சன் ஆணையம் ரத்து. அனைத்து ஆவணங்களையும் தமிழக காவல்துறை உடனடியாக சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும். சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசு முழு ஒத்துழைப்பும் அளிக்க வேண்டும். ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் இரண்டு ஜட்ஜ்கள் கொண்ட குழு அமைக்கப்படும். கரூர் சம்பவம் தொடர்பான அனைத்து விவகாரங்களையும் இந்த குழு விசாரிக்கும். இந்த குழுவிற்கு ஒத்துழைப்பை நல்க தமிழக அரசு ஒரு அதிகாரியை நியமிக்க வேண்டும். விசாரணையின் முன்னேற்றத்தை சிபிஐ அதிகாரிகள் மாதந்தோறும் நீதிபதி குழுவிடம் சமர்ப்பிக்க வேண்டும். விசாரணையை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் இன்று முதல் அக்டோபர் பதினேழாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெறும் என சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார்.